நானே தான்.
நீங்க தான் போன் போட்டீங்களா?
ஆமா, என் கொலையில ஏறு ஓட்டணுங்க.
என்ன சமாச்சாரம்? கொலையிலையா?
தோட்டத்துல.
அதில் போய் எவ்வளோ நேரம் ஓட்டுறோம்?
இதுல ஓட்டுறதில்ல, நம்ம கையில
ஆ,
கொல்லியில
ஓ, மாந்தோப்பு ஓட்ட சொன்னான்.
மாந்தோப்பு ஓட்டுங்க.
எத்தனை ஏக்கராக்குது?
அது இருக்கு ஒரு 15 ஏக்கர் இருக்குது.
அப்படியா?
ஆ,
சரி சரி. நான் இப்போ தான் வந்து டாக்டரை வாங்கிட்டு வந்துங்கிறேன்.
டாக்டரா?
டிராக்டர்.
டிராக்டரு.
ஆ, வாங்கிட்டு வந்துங்கிறேன்.
ஆ,
அதனால் இதை பார்த்து போட்டு கொடு.
கண்டிப்பா.
புதுசாக இப்போ உழுந்து தான் ஓட்ட போகிறோம்
புது வண்டி
இடத்துல தான் ஓட்டுறியா?
நிலத்துல.
ஆஹா,
நல்லா ஓட்டுனீங்க.
பார்த்து போடு.
கண்டிப்பா.
டிராக்டர் வந்து இருக்குது.
நீ ஓட்டுறதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு சம்பளம்.
புளிஞ்சு எவ்வளவு நல்லா ஆகுதா பாத்து
உங்கள் பாயிடுது முக்கால் ஏக்கரா இருந்துச்சு அது.
அது இருக்குது.
எல்லாத்தையும் சேர்த்து ஓட்டு.
சரி, பாயிடுது ஃப்ரீயாகவே ஓட்டிடுறோம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ சரி, ஆ சரி.
ஆ, எந்த அளவுக்கு இறங்குதுன்னு பாரு.
எந்த அளவுக்கு அப்படி இறங்கி புடி தூக்கின்னு வருதோ அமுட்டால உனக்கு சம்பளம்.
ஆமாம், 1.5 அடி உள்ளே போகும்.
ஆ சரி சார்.
ஆ, பார்த்துக்கலாமா? அப்படியே உட்காரு. கையை இப்படி வை, இப்படி வை. உட்காரு. ஆ, கையை இப்படி வை, கீர் மாதிரி.
ஏய், எடுமாடா
நல்லா சேர்த்து கட்டு, சேர்த்து கட்டு. ஆமாம்.
டிராக்டர் ஓட்டணும்னா சும்மா
ஆ, பாரு. இப்போ நீ அதில் வர டியூட்டிக்குள்ள என்ன கீரு.
நல்லா புளியாகணும்.
சரியா? இது எக்ஸலண்ட். சரியா? விவசாயி விவசாயி கடவுள் என்னோ முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி இவன் விவசாயி. என்ன சும்மா மெலிசாகுது, சவுண்ட் தான் வரல. என்ன கடவுள் என்னோ முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி இவன் விவசாயி. இந்த காலை பிடிக்க எக்ஸலண்ட். தீரு. அந்த கடவுள் என்னோ முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி இவன் விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து, முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர்வாலே, மண்ணிலே முத்தெடுத்து பிறர்வாலே வளர்ந்தோர் குணமுடையோர் விவசாயி. இங்கு என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். நம்ம என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், நம்ம என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். ஒழுங்காய் பாடுபடுதான் வயல்காட்டில், ஒழுங்காய் பாடுபடுதான் வயல்காட்டில். உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். இங்கு கருப்பென்றோ சிவப்பென்றோ வேற்றுமையாய், கருப்பென்றோ சிவப்பென்றோ வேற்றுமையாய், இதை கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய, கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. இங்க குறிப்பிடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி. அது எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி, அது எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி.
பறக்க வேண்டும் என்று ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. இந்த கடவுள் என்றோ முதலாளி, கற்றறிந்த தொழிலாளி, விவசாயி, இவன் விவசாயி. கடவுள் என்றோ முதலாளி, கற்றறிந்த தொழிலாளி, விவசாயி, இவன் விவசாயி.
ஏய் போங்க.
தம்பி ஏப்பா நடத்தாரா? என் மெரலி
நான் தாங்க ஐயா.
ஓடிட்டீங்களா?
முடிஞ்சுப்பா.
ஓட்டியாச்சியா?
ஆமா ஓகே. எவ்வளோ ஓட்ட சொன்ன?
14 ஏக்கரா.
ஆட தெரியாது போய் உங்க பாடிக்கிற விட்டுட்டேன் ஃபர்ஸ்ட்டு.
முதல்ல பாடித்திலே விட்டுட்டியா?
அது பிரியா தானே ஓட்டுறங்க அப்படின்னு கொண்டு போய் விட்டேன்.
ஆஹா.
உங்க பாடிந்து ஓட்டி ஒரு 15 வருஷம் ஆகுமா?
மிச்சமாக அது கிளம்பக்கும் போது ஓட்டின கிளம்பு
எல்லாம் பில்லு முளைச்சு போய்க்கிறதுங்க.
அப்போ ஓட்டுனது பாவம் அப்படியே விட்டுக்கிறீங்க தாலி கவனிக்காத.
அது பால் அடைஞ்சு போச்சு, தரிசன நிலமாயி போச்சு.
ஏன்னா டிராக்டரே முழிச்சுக்கிச்சுடா பில்லு, அந்த அளவுக்கு உங்க பாடித்துல முளைச்சுனுங்குது.
டிராக்டரே முடிச்சுக்கிச்சா? என் பாடித்தலையா பாட்டி காயின் இல்லையா?
நிலத்துலடா நீங்க புகழாகப்பட்டது.
கண்டிப்பா
நாளைக்கு நம்ம இறந்தாலும் நம்ம புகழ பேசுவாங்களா?
தெரியலப்பா, உன்னை பேசுவாங்கன்னு நினைக்கிறேன் நானு.
உன்னால பேச மாட்டாங்க. அதனால அப்படி வாழ்ந்து மறைந்த பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் சத்துணவு அளித்த சரித்திர நாயகராக விளங்கக்கூடிய எம்ஜி ராமச்சந்திரன் புகழ் பாடி அண்ணாரா விளங்கக்கூடியவர் மாரியம்மன் கோயில் பூசாரி ஐயா அவர்கள் பணமாகப்பட்டது 100 ரூபாய் வாழ்த்தி வழங்கியுள்ளார்.
ஆமா. ஆஹா.
எங்கடா 100 ரூபாய் காணோம்?
கொடுத்துட்டாங்க உள்ள.
குண்டிக்காயில் போட்டாங்களா? இப்போ இவ்வளவு நேரம் ஓட்டுங்க.
ஓட்டல் கூடி சரியா போச்சு.
அப்படியா? அளித்த எல்லா விலை இறைவனா விளங்கக்கூடிய இன்னும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் பங்கிலே இருந்து அவர் சென்ற இடங்கள்லாம் சிறப்பு வர வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்வோம்.
ஆமா. ஆமாங்க.
அவரால் வைக்கப்பட்ட 100 ரூபாய் எம்ஜிஆர் பாடலுக்காக வாழ்க வளர்ந்து.